ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது யாழ்ப்பாண நீர்வேலி அத்தியார் இந்து கல்லூரியில் உள்ளக விளையாட்டு போட்டிகளுக்காக புனரமைப்பு செய்யப்பட்ட கிழக்கு மண்டப திறப்பு விழா தொடர்பில். வாருங்கள், இது தொடர்பில் பார்வையிடுவோம்.
இந்த மண்டப திறப்பிலே முதலாவதாக மங்கள விளக்கேற்றுகின்ற நிகழ்வு இடம்பெறும். மங்கள விளக்கினை இந்த வேலை திட்டத்தை முழுமையாக நின்று இப்பாடசாலையிலே முழு நேரமாக தன்னை ஒதுக்கி இந்த வேலை திட்டத்தை உறவினராக நின்று முழுமைப்படுத்திய ராசதுரை தவகுமார் அவர்கள் ஏற்றி வைப்பதற்கு முன்பாக அவருக்கு இப்பொழுது மாலை அணிவித்து கௌரவிக்கப்படும். அவரது பாரியார் அவர்களையும் முன்னுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இருவருக்குமான மாலை தற்பொழுது அணிவித்து கௌரவிக்கப்படும். இந்த நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பிக்கும் முகமாக ராசதுரை தவகுமார் அவர்களை மங்கள விளக்கேற்றி ஆரம்பித்து வைப்பதோடு எமது கோட்டை பணிப்பாளர் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எமது பாடசாலையின் பழைய மாணவர் சங்க செயலாளர் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இப்பாடசாலையின் முன்னாள் அதிபரும் அவர்களையும் இந்த நிகழ்விலே அனைத்து நிகழ்விலும் எமது பாடசாலைக்கு பழைய மாணவராக இருந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற திரு செல்வராஜா அவர்களையும் இந்த மங்கள விளக்கினை ஏற்றி இந்த நிகழ்வினை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பாடசாலையின் கோட்டைக்கல்வி பணிப்பாளர் தமிழ் குமராசர், எமது பாடசாலை செயலாளர் கனகராஜா ஆகியோர் இணைந்து செல்வராஜா அனைவரையும் வணங்கி இந்த நாடாவை வைத்து இந்நிகழ்வை ஆரம்பித்து வைக்குமாறு தயவோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பெயர்ப்பலகையானது 12/6/2024 அன்று அதிபர் திருமதி ஸ்ரீமதி முத்துசோனி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் இம்மண்டபமானது உலக விளையாட்டு செயற்பாடுகளுக்காக பெற்றோர்களான அமரர்கள் ஆசப்பிள்ளை பரமேஸ்வரி மற்றும் சகோதரரான அமரர் ஆசப்பிள்ளை சித்திரவடிவேல் ஆகியோரின் ஞாபகார்த்தமாக கல்லூரியின் பழைய மாணவி கனடா நாட்டை சேர்ந்தவருமான கோகுலநந்தினி இந்திரபாலன் அவர்களது நிதிப்பங்களிப்பில் மீள் புனரமைக்கப்பட்டு ராசதுரை தவகுமார் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. நன்றி.
அதிபராக சேவையாற்றி ஓய்வு பெற்றுள்ள எமது அதாவது மூத்த உறுப்பினர் என்று கூறக்கூடிய வகையிலே திரு கணபதி பிள்ளை சார் அவர்களை இந்த விளையாட்டினை ஆரம்பித்து வைக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். மேசை பந்தாட்ட நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு திரு குணநாதன் சார் அவர்களை எமது பாடசாலையின் அதாவது முன்னாள் அதிபராகவும் தீவக வலய பிரதி கல்வி பணிப்பாளராக இருந்து சேவையாற்றி பிரதேசத்துக்கு பல சேவைகளை ஆற்றிய திரு குணநாதன் சார் அவர்களை மேசை பந்தாட்ட நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்நிகழ்வுகளை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது நாங்கள் எமது பழைய மாணவர் சங்க செயலாளர் திரு சவுந்தரராஜன் அவர்களை இங்கே கருத்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பிக்கின்ற நமது தீவக வலய கல்வி பணிப்பாளராக கடமையாற்றி ஓய்வு பெற்ற திரு குணநாதன் அவர்களே மற்றும் ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, இந்த கட்டிடத்தை நீங்கள் ஆரம்பத்தில் பார்க்கும் போது எப்படி இருந்ததுன்றது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இப்படி ஒரு குறுகிய காலத்தில் மிக சிறப்பாக திறமையாக செய்து முடிப்பதற்கு அர்ப்பணிப்பு செய்த நமது பழைய மாணவியும் கனடா நாட்டை சேர்ந்தவருமான திருமதி கோகுலாந்தி அவர்களே, அவர்களுடைய உறவினர்கள் இந்த நிகழ்வை தனது சொந்த ஒரு முயற்சி, தன்னுடைய ஒரு சொந்த வேலையாக கருதி மிக திறமையாக 24 மணி நேரமும் இதுக்கிடையே தன்னுடைய செலவை விட்ட எங்களுடைய திரு குமார் அவரது பாரியார்களே, மற்றது அவர் கோகுலானந்தனுடைய சகோதரிகளே, பிள்ளைகளே, அனைவருக்கும் எனது அன்பான இந்நேர வணக்கம். உண்மையிலே நாங்கள் இந்த நிகழ்வானது மிக சிறப்பாக நல்ல முறையிலே செய்ய வேண்டும் என்ற திடீரென ஏற்பட்ட ஒரு வேண்டுகோளுக்கு அமைவாக சுருக்கமாக இதை முடிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருந்தது. அந்த வகையிலே எங்களுடைய தேவையை அறிந்து இந்த மிகுதி வேலைகளையும் விரைவாக செய்து முடித்து இதை எல்லாம் செய்து இன்றைக்கு ஒரு ஆரம்பித்தால் கன காலத்துக்கு ஈடுபட்டு போகின்ற ரீதியிலே மிக அழகாக செப்பனிடப்பட்ட இந்த நிகழ்வான இன்றைய தினம் நல்ல ஒரு நாள், நல்ல ஒரு நிகழ்வுகள். இந்த பாடசாலைக்கு எதிர்க்கட்சி தலைவர் வருகை தந்து தனது கணனி துறையை மேம்படுத்துவதற்கான சகல வேலை திட்டங்களையும் ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அந்த நாளின் நினைவாகவே இந்த மண்டபமும் உடனடியாக நாங்கள் திறப்பு விழாவை செய்து இந்த உள்ளக விளையாட்டுகளை ஆரம்பித்திருக்கிறது. மாணவர்களுடைய வினைத்திறனை அதிகரிக்கிறதற்கு இந்த உள்ளக விளையாட்டு மிக சிறப்பாக அமையும் என்பது எங்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை.
மக்கள் மத்தியிலே இன்றைய தினம் இந்த நிகழ்வை செய்ய வேண்டும் என்பதில் எங்களுக்கு பக்கபலமாக இருந்த பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் ஆசிரியர் நிலையமும் திறக்கப்பட இருக்கின்றது. அதற்கிடையில் இந்த வேலை திட்டங்களை முழுமைப்படுத்தி இங்கே மனப்பூர்வமாக செய்து வழங்கியவர்களுக்கு ஒரு சிறிய அன்பளிப்புகளை வழங்க இருக்கின்றார்கள். அந்த அன்பளிப்புகளை வாங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு திரு.
இதேவேளை அன்றைய தினம் ஜூன் மாதம் 12ஆம் தேதி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களால் கணனிகள், பிரிண்டர் மற்றும் சிமார்ட் கற்பித்தல் உபகரணங்கள் வழங்கி சிமார்ட் வகுப்பறையினை திறந்து வைத்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
Very good. Shark, shark, apostrophe S. Shark's fin. Very good. The girls student, one more. Come, come. Come, come. Loud, loud. But always make sure you give priority to English.
இங்கிலீஷுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி. வணக்கம்.